வாக்காளர் பட்டியலை குளறுபடியை நீங்க சரி பண்ணணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காரு. அதுல நம்ம ஆல்ரெடி கண்டினியூவா வந்து இப்போ கேம்ப்ல கூட நல்லா சிறப்பாக ஒர்க் பண்ணீங்க. நம்ம டேபிளை போட்டு உட்காந்து பண்ணி வேஸ்ட். வீடு வீடா போய் சொன்னோம், பெல் அடிச்சோம், எல்லாம் பண்ணோம். இறங்கி வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபார்ம் 6 வந்து என்ரோல் பண்ணிட்டு போனாங்க. ஆன்லைன்ல பண்ணாங்க, ஆன்லைன்ல பண்ணாங்க, ஆஃப்லைன்ல பண்ணவங்க வந்து என்ட்ரி போட்டு போனாங்க. அப்போ அவங்க பண்ண ஒரு ஃபார்ம் 6ல பண்ணதை வந்து நம்ம இதுல ஏற்றணும்ல. 1400 ஓட்டுக்கு மேல தான் ஏற்ற மாட்டான், அதை அப்படியே கிடப்பிலேயே வச்சிருப்பான். சிக்கல்லாம் நிறைய இருக்கு. அப்ப நம்ம அந்த வேலையை செய்யணும். அதே மாதிரி தெரு பிரச்சனை இருக்கு, பார்டர் பிரச்சனை இருக்கு. அதுக்கெல்லாம் இம்மிடியட்டா லெட்டர் கொடுங்க. இந்த பாகம் நம்ம கட்சி ரீதியா ஒரு வட்டத்துல இருப்போம், நம்ம தெரு மிஸ்ஸே இருக்கும், அது எழுதி கொடுங்க. சென்டர் பிரச்சனை இருக்கு, எழுதி கொடுங்க. இது தேர்தலுக்கு 18 மாத காலம் இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம வந்து இந்த 2 மாசத்துக்குள்ள இதெல்லாம் முடிச்சாகணும். எல்லாருக்குமே சிறப்பான களப்பணி வேலை தெரியும். யாருக்கும் வேலையை புதுசா சொல்லிக் கொடுக்க போறது கிடையாது. ஷிப்டடும் டெத்தும் 100% அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு இதுல எழுதிருங்க. சமூக வலைதளத்துல சோசியல் மீடியா ஆக்டிவிட்டிஸ் நம்மளுடைய செய்திகளை ஊடகங்களும் பத்திரிகைகளும் மறைக்குது. எதையும் வந்து வெளிப்படையா வந்து வெளிப்படைத்தன்மையா நடந்துக்கல. அப்ப அந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய வேலை நம்ம கழகத்தின் செய்தி, அம்மாவின் திட்டங்கள், எடப்பாடியோட திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா அடிப்படையா வந்து உண்மையை சொல்லணும்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலை வந்து ஆப்ரேட் பண்ணுங்கன்றதான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணும் போதே பொதுக்குழுல சொன்ன வார்த்தை. அந்த வேலையை வந்து நம்ம வந்து முனைப்பா செய்யணும். நான் ஸ்டார்ட் பண்ணி விடுறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்து சொன்ன விஷயம் வந்து வாக்காளர் இறப்புகளை நீக்கணும்னு தான் உத்தரவு வாங்கிச்சு. கோர்ட் ஆர்டர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சமூக வலைதளம் டிவி எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப அதை நம்ம செய்யணுமா செய்ய வேணாமா? தேர்தல் அப்ப போய் செய்யற வேலை கிடையாது. தேர்தல் அப்ப உங்களுக்கு வாக்காளர் அடையாள சீட்டு கொடுத்துருவான். அந்த நேரத்தில் எடுத்துட்டு போய் நம்ம வந்து பூத்துல ஓட்டு போடும்போது இந்த இடத்துல டெலிட்டட்னு போட்டு வச்சிருப்பான். உள்ள போய் நம்ம ஓட்டு போட முடியாது. அதை இப்ப நீங்க சரி பார்த்து துல்லியமா 2 பேர் போதும். தேர்தல் கேம்பெயின்ல 9 பேர் ஓட்டை பிரிச்சுக்கிறோம், 100 பேர் நீப்பாரு, 100 பேர் நீப்பாருன்னு சொல்றோம். இப்ப இந்த 2 பேர் கட்சி நிர்வாகிகள், 2 பேர் விஷயம் தெரிஞ்சால், இந்த ஏரியா தெரிஞ்சால் தெளிவா பார்க்கணும். பார்த்தலாமாண்ணா? நான் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ண்ணா.
இது அடிப்படை என்னது? ஏன் இதை பார்க்கணும்? நம்ம ஏன் இதை பார்க்க போறோம்? என்ன வேலை இது? இப்ப இதை பார்த்து நமக்கு என்ன பயன்? என்னென்ன பயன்? இதை பார்த்து என்னென்ன பயன்? என்னடா தம்பி நம்ம பண்ண போறோம்? தலையாட்ட போறோம். அதெல்லாம் சரி பண்ணி கை விடுனாரு.
ஆட்சி பிடிக்கிறதுக்கு, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு.
26 அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அண்ணன் தலைமையில 100% அமைவது உறுதி. அதுல மாற்று கருத்து கிடையாது.
பொதுக்குழுல சொன்ன வார்த்தையை திருப்பியும் சொல்ற, மக்கள் விரும்பும் கூட்டணி, தொண்டர் விரும்பும் கூட்டணி, இளைஞர்கள் விரும்பும் கூட்டணி. கூர்ந்து கூர்ந்து கவனிங்க. திமுக மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க, ஒதுக்கிட்டாங்க, சைலண்ட் மௌன புரட்சியா இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் யார் சப்போர்ட் பண்ணாங்களோ இன்னைக்கு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? அன்னைக்கு எதிர்கட்சியா நீங்க எங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்டீங்க, இன்னைக்கு அன்னைக்கு ஆளுங்கட்சி ஆக்கி விட்டோம், திருப்பியும் நீங்க வந்து எங்க பிரச்சனையை கேட்கணும்னா உங்களை நாங்க மக்களுடைய பிரச்சனைகள் வந்து நம்ம தீர்த்து கொடுக்கணும். விலைவாசி கடும் உயர்வு, கரண்ட் பில்லு ஏத்திட்டாங்க, பால் விலை ஏத்திட்டாங்க, சொத்து வரி ஏத்திட்டாங்க, என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாலும் எல்லாம் ஜீரோ. எதை செய்ய மாட்டோம்னு சொன்னாலும் அதெல்லாம் செஞ்சானுங்க. அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் இன்னைக்கு அவங்க அரசு செயல்படுறதை தவிர நம்ம பப்ளிக் யாரும் ஹாப்பியா இல்லை, சந்தோஷமா இல்லை. அப்ப அதுக்கு ஒரு மாறுதல் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது நம்ம அந்த வேலையை அடிப்படை வேலையை நம்ம பார்க்கணும். என்ன பார்க்கலாமா? சிறப்பாக பாருங்க. வாழ்த்துக்கள். சொல்றோம், அடி வயிற்றுல சொல்லணும். நம்ம எத்தனை பேர் அந்த சத்துணவு சாப்பிட்டு படிச்சு இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எத்தனை அதிகாரிகள், எத்தனை டாக்டர்ஸ், எத்தனை இன்ஜினியர்ஸ் உருவாயிருப்பாங்க. அதன் வழியில் edapadiyar நீங்க பாருங்க, 7.5% இடஒதுக்கீடு யாருக்கும் எட்டாது. 4000 பேர் மெடிக்கல்ல வந்து நீங்க ஸ்டூடெண்ட்டுங்க, 8,500 ரூபாய் ஃபீஸ் கட்டி படிக்கிறான். நம்ம தான் போய் சொல்லணும், நம்ம யாரும் சொல்றது கிடையாது. சொல்லுவோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லாம் மக்களுடைய புரட்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் ஒன்றும் மேட்ரு கிடையாது. எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து சரவெடி ஃபயர் பத்த வச்சாச்சு. உண்மையை சொல்றோம், ஜெயிக்கிறோம். edapadiyar முதலமைச்சர் ஆறாரு. மக்களுக்கான திட்டங்கள் கிடைக்கட்டும், அம்மாவுடைய மானியங்கள் கிடைக்கட்டும், அதுக்கான வேலையை செய்வோம். சரியாண்ணா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.